Face Mask தற்காமி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கு எதிரான கட்சிகள் எல்லாருமே ஓர் அணியில் இணைன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ ஓபிஎஸ் சசிகலா இணைப்பாருன்னு கேட்டிங்கன்னா, பாஜக ஓபிஎஸ் சசிகலா இணைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 6 மாதத்தில் பார்த்தீங்கன்னா வெளிப்படையவே சொல்லுவேன், எல்லாரும் பார்க்க தான் போகிறீங்க, இல்லை என்ன ஒளிமறைவுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேசியிருந்தார். ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா 2011 ஜெயலலிதா வந்து தேமுதிகவோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் ஒரு அழுத்தம் கொடுத்தனால தான் ஜெயலலிதா ஸோ தேமுதிகவோட கூட்டணி வச்சதா வந்து இப்போ பரவலாக பேசப்படுது. 11ல் அப்படி வச்சனால தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 16லையும் ஜெயிக்க முடிஞ்சுச்சு. ஸோ ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா அதிமுக எல்லா தலைவர்கள் இருக்கும்போதும் வீக்காக இருக்கிறது எழுப்பு தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கூட்டணியை பாஜகவோட வந்து கூட்டணி வைக்கணும், பாஜகவுக்கு அந்தளவுக்கு ஓட்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வேலுமணி பேட்டியிலே பார்த்துருப்பீங்க. 2000 இப்போ அந்த 24ல் எம்பி எலெக்ஷன் அப்போ ரெண்டு பேருமே பாஜக அதிமுக கூட்டணி வந்துருந்துச்சுன்னா ஒரு 10 இடங்கள் ஜெயிச்சிருக்கலான்ற மாதிரி வேலுமணி சொல்லியிருந்தார். அதிமுக லோக்கல் பார்ட்டியில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பவர்ஃபுல்லான கட்சியாக இருந்தாலுமே ஸோ அவங்க ஓட்டும் பார்த்தீங்கன்னா சேரும்போது வெற்றியை நோக்கி போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, இருக்கிறவங்களையும் கட்சியை கைப்பற்றதுக்கு ஓபிஎஸ் சசிகலா டிடி தினகரன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு நீக்கிறனால வாக்குகள் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஏற்கனவே இருக்க வாக்குகள் பிரியறனால அதிமுக தொடர் தோல்வியை சந்திச்சுட்டு வர்றதா வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குரல் கொடுத்துட்டு வர்றாரு. இதனால வந்து சசிகலா ஓபிஎஸ் சசிகலா இணைக்கிற மட்டும் இல்லை, பாஜக கூட்டணியும் கொண்டு வர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.